ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 12 ராசிகளில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கும்பம் ராசி. கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே வந்து பிரவேசமாக போகிறாரு. கூடவே சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு அப்புறமா மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு வந்து வராரு. கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்ரமாகவும் இருக்கிறாங்க. இதில் இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆகஸ்ட் 1ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரனும் குருவும் இணைந்து வந்து செயல்படுறாங்க. ஸோ அந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ரெண்டு கிரகத்தையுமே பாருங்கள், சுபகிரகம் தான். குருவும் பார்த்தீங்கன்னா சுபகிரகம் தான், சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான். ஸோ இந்த டைமில் ரெண்டு கிரகங்கள் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இது ஆடி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எந்த ஒரு வெள்ளியையுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி வெள்ளி சிறப்புமிக்க வெள்ளி. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறதுனால நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதனுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அதாவது சந்திரனுடைய வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு நெருக்கடி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய மனசில் அந்த நெருக்கடியை நீங்கள் சந்தித்துட்டு தான் இருப்பீங்க. இப்போ வரைக்குமே உங்களுடைய மனதில் அந்த ஒரு நெருக்கடி கலக்கம் இருந்துகிட்டே இருக்குது. குரு சண்டால யோகம் நடந்துட்டுருக்கு. ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மீது ராகு செல்லக்கூடிய காலகட்டம். அதனால் நிறைய மாயங்களை வந்து நீங்கள் நம்ப ஆரம்பிக்க போகிறீங்க. மாயங்களை நம்பக்கூடிய ஒரு கடுமையான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா உழைக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் உழைப்பால் உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. நவம்பர் மாதம் வரைக்குமே நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது.
உழைப்பின் பயனை எதிர்காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, மிகப்பெரிய அளவில் அனுபவிப்பீங்க. ஸோ நீங்கள் வேலை செய்யறதுக்கு கஷ்டப்படவே கூடாது. சொல்லப்போனால் அதை வந்து தவிர்க்கவும் கூடாது. உங்களுடைய வேலையில் பிரச்சனை, பண பற்றாக்குறை, வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கடினமாக ஒரு உழைப்பை போட்டிங்க அப்படின்னா அதற்கான பலனை கட்டாயமாக நீங்கள் வந்து எடுக்க முடியும். ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் வந்து கைவிட்டுறாதீங்க. உழைப்பின் மீது உங்களுடைய நம்பிக்கை இருக்கணும். உங்களுடைய எண்ணத்தில் முதல்ல மாற்றங்களை கொண்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் மாறுச்சு அப்படின்னா மட்டும்தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்மளுடைய மனசில் நமக்கு தப்பு அப்படின்னு தோணிருச்சுன்னா நம்மளுடைய எண்ணத்தை வந்து மாற்றி அமைச்சிக்கிட்டே ஆகணும். தொழில் வியாபாரத்தை எல்லாத்தையுமே நீங்கள் இப்படியே வந்து கொண்டு போகலாமா, மாற்றி கொண்டு போகலாமா அப்படின்ற யோசனையை செய்ய ஆரம்பிப்பீங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அப்படி தான் இந்த டைம் இருக்குது. ஸோ உங்களுடைய உழைப்பின் மூலமாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். தவறான நண்பர்களுடைய நட்புகள் ஏற்படும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்க அந்த டைமில் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எதில் நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய உழைப்பில் மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும். எத்தனை பர்சன்டேஜ் வைக்கணும்? 100க்கு 100% நீங்கள் உழைப்பை மட்டும்தான் நம்பணும். நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன் கிடைச்சே தீரும். அதனால் கவலைப்படாதீங்க. ரெண்டாவது இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைகளையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய வார்த்தையில் நீங்கள் கோபத்தை வந்து காட்டக்கூடாது, சலுப்பு தட்டிடக்கூடாது. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். அது வந்து நல்லது. முதல்ல நீங்கள் எதிர்மறையாக பேசுகிறதையோ சிந்திக்கிறதையோ வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி மாற்றி அமைக்க போகிறீங்க, எப்படி முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். திட்டம் போட்டு முன்னேறக்கூடிய ஒரு நேரம். குரு பகவான் உங்களை பார்க்குறாரு. ஸோ இதை விட வேறு என்ன வேணும்? குரு பார்த்தாலே போதும், நல்ல ஒரு லாபம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த டைமில் குரு பகவானுடைய பார்வை படுறதுனால கண்டிப்பாக தனலாபம் இருக்கும். என்னதான் உங்களுக்கு பண நெருக்கடிகள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்தில் அது நிச்சயமாக வந்து தீர்ந்து போயிடுங்க. சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறாரு. உங்களுடைய பாக்கியாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் இருந்து வந்த பண நெருக்கடிகள்ல இருந்து நீங்கள் இப்போ வெளிவருவீங்க. காரணம், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை இப்போ நீங்கள் வந்து விடுபட்டுறலாம். அதனால் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க யாரும் இருக்கீங்க, இப்போ தான் எனக்கு வந்து வரன் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் தைரியமாக வந்து பாருங்கள், துணிஞ்சு பாருங்கள், சந்தோஷமாக பாருங்கள். ஏன்னா அருமையான வரன் அமைய போகுது. சுப செய்திகள் கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் முதல்ல உங்களுக்கு வேணும். அந்த ஆசீர்வாதத்தை வச்சு நீங்கள் நிறைய விஷயங்களை முன்னேற்றமாக வந்து கொண்டு போக முடியும். நிறைய நல்ல காரியங்களை வந்து முன்ன நின்று நடத்த காட்டக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கும்பராசிக்காரங்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு மதிப்பு இருக்குது.
அதாவது தனக்கு இல்லை அப்படின்னாலுமே தானம்னு கேட்டாங்கன்னா கொடுத்துடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஸோ இப்படி கொடுத்து கொடுத்தே வந்து நிறைய வகைகளில் ஏமாற்றங்களை பார்த்தவர்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். 6ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாரு. ஸோ வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உடம்புல மட்டும் அப்பப்போ உங்களுக்கு அலுப்பு இருக்கும், ஒரு அசதி இருக்கும், வலி, வாய்வு கோளாறு இது போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படலாம். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தோல் பாதிப்பு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வந்து இருக்கும். அதனால் அதை எல்லாமே சரியாக பார்த்துக்கோங்க. எவ்வளவுதான் வேலை இருந்தாலும், எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோதான் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா தான் இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அந்த பிரச்சனை நம்மளால் வந்து தீர்க்க முடியும், சமாளிக்க முடியும். மேலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. மனசில் குழப்பம் இருந்தாலுமே கூட ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த குழப்பம் தீரும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவியினுடைய உறவுல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், அந்யோன்யம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் மனைவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது. கணவன் வீட்டாரோட உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அவங்களுக்கு இப்போ தான் உங்களை பற்றியே வந்து புரியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக போகுது. அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க, யோகம் இருக்குது. ஸோ அதற்குரிய முயற்சிகளில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செய்துட்டே இருங்க. நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரியே தான், எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எதிர்காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்து மாறப்போகுது. ஸோ மனிதர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு தேவையான கடனும் கண்டிப்பாக கிடைக்கும். கடனாவது உங்களுக்கு பணம் கிடைச்சிருங்க அந்த டைமு. ஸோ அதனால் நீங்கள் பணத்தை பற்றி பிரச்சனைகள் எதுவுமே வந்து இல்லை, கவலையும் படாதீங்க. உயர்கல்வி பயிலிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ நல்லா படிப்பீங்க. ஆனால் அப்பப்போ இந்த பொழுதுபோக்கு விஷயங்களில் மட்டும் ஈடுபாடு வந்து காட்டாதீங்க. ஈடுபாடு காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய ஆர்வம் போயிடும். ஸோ அதை தவிர்த்துட்டிங்க அப்படின்னா அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஸோ நிறைய மாற்றங்களை கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து ஏற்பட போகுது. மேலும் இந்த டைமில் எவ்வளோ பெரிய பண நெருக்கடி இருந்தாலும் தீரப்போகுதுங்க. ஸோ அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக தான் கும்பராசி நேயர்கள் இருக்கிறீங்க. ஸோ என்ன பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட தெய்வ வழிபாடு நீங்கள் முறைப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்களுடைய உதவியோட உங்களுடைய பல விஷயங்கள் வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த டைமில் கும்பராசிக்காரங்களே நீங்கள் உங்களுடைய இஷ்டமான தெய்வங்கள் எதுவானாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கும்.
உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, வழிபாடுகள் செய்யுங்க. குறிப்பாக வராகி, மகாலட்சுமி இது போன்ற வழிபாடுகள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வர்றது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிர பகவான் 5வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யணும். அதுவும் பெண் தெய்வ வழிபாடுகளாக பார்த்து செய்யுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.